ஹாய், குட் மார்னிங். எல்லாம் என்ன பண்ணுறீங்க? இன்னைக்கு சண்டே, கறி குழம்புக்கு மசாலா ஆட்டிகிட்டு இருக்கிறேன். நீங்கள்லாம் மசாலான்னு சொல்லுவீங்க, நாங்கள் எங்கள் ஊரில் மிளகா ஆட்டிகிட்டு இருக்கிறேன் கறி குழம்பு வைக்கிறதுக்கு. கறி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க, சரிங்களா? மிளகா ஆட்டி ஆட்டாங்கல்லில் ஆட்டி வச்சா குழம்பு நல்லா ருசியாக இருக்கும், சரிங்களா? அதனால் ஆட்டி எடுத்துட்டு கறி குழம்பு வச்சு, பசங்களுக்கு பிடிக்காது மட்டன் குழம்பு, அவங்களுக்கு தனியாக பிரியாணி போட்டு வச்சுட்டு எங்களுக்கு வெள்ளை சோறு, கறி குழம்பு, வறுவல் கறி செய்ய போகிறேன். வாங்க எல்லோரும் சாப்பிட்லாம், சரிங்களா? நீங்கள்லாம் எப்படி சமைப்பீங்கன்னு தெரியாது. இந்த வெளியூர்காரங்களாம் அதிகமாக பார்த்தீங்கன்னா வெறும் தூளுகளை போட்டு குழம்பு வைப்பாங்க. எங்களுக்கெல்லாம் அதெல்லாம் பிடிக்காது. அந்த மாதிரி தூள் போட்டு வச்சாலாம் வீட்டில் சாப்பிட மாட்டாங்க அதிகமாக. இந்த மாதிரி மிளகு, மல்லி, சீரகம், பெருஞ்சீரகம், பட்டை, கிராம்பு, வெங்காயம், தக்காளி, மிளகா எல்லாத்தையும் வறுத்து, தேங்காய் துருவி போட்டு எல்லாத்தையும் வறுத்து, மஞ்சத்தூள் போட்டு, உப்பு போட்டு இந்த மாதிரி ஆட்டி ஆட்டாங்கல்லில் போட்டு நல்லா ஆட்டி எடுத்து பெரட்டி கறியில் போட்டு பெரட்டி கொதிக்க வச்சு சாப்பிட்டா தான் எங்களுக்கெல்லாம் பிடிக்கும். இது எங்கள் ஊர் ஸ்டைலு. கோயம்புத்தூர், திருப்பூர் பக்கமெல்லாம் நாங்கள் இப்படி தான் ஆக்குவோம். உங்கள் ஊர் பக்கமெல்லாம் நீங்கள் எப்படி ஆக்குவீங்கன்னு தெரியாது, சொல்லுங்கள், சரிங்களா? வாங்க சாப்பிட்டும் போகலாம், சொல்கிறது மட்டும் இல்லாமல், சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச மாதிரி எங்கள் அம்மா சொல்லி கொடுத்தது இதெல்லாம் இந்த மாதிரி எங்கள் ஊர் பழக்கமே. அதனால் நான் இப்படி தான் செய்வேன். மிக்சியில் போட்டு என்ன தான் மிக்சியில் ஆட்டி எடுத்தாலுமே நம்ம கல்லில் ஆட்டுற மாதிரி குழம்பு ருசி வராதுங்க. கல்லில் ஆட்டினோம்னா அது ஒரு ருசி. கல்லில் ஆட்டி குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்க, அது ஒரு ருசியாக இருக்குது. அம்மியிலையெல்லாம் எனக்கு அரைக்க தெரியாது நிஜமாலுமே. இந்த வெளியூர்காரங்களாம் பார்த்தீங்கன்னா அம்மியில் விஸ்கு விஸ்குன்னு போட்டு அரைக்கிறாங்க. தேங்காயாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் குழம்பு சட்னியும் கூட அம்மியில் அரைக்கிறாங்க. ஆனால் அது அம்மியில் அரைக்கிறதுக்கு எனக்கெல்லாம் வராதுங்க, எனக்கு தெரியாது. எத்தனையோ இருந்தாலும் ஆட்டாங்கல்லில் போட்டு ஆட்டி எடுத்தாக்க நல்லாயிருக்கும் பார்த்துக்கோங்க. இது பழக்கமாகி போச்சு. கல்லில் ஆட்டி எடுத்து குழம்பு வச்சாலே அது ஒரு ருசி இல்லைங்களா? நோம்பியெல்லாம் முடிஞ்சு போச்சுங்க. நேற்றே வேலைக்கு போயாச்சு சனிக்கிழமை. இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமை கறி ஆட்டி இன்னைக்கு தின்னு போட்டு நாளைக்கு வெடிஞ்சதையுமே துண்டக்கான துணி காணும் வேலைக்கு போயிடுவோம். இதுதாங்க நம்ம அன்றாட வாழ்க்கை டவுனுக்குள்ளே. என்னங்க, டவுனில் இதுதான் வாழ்க்கை. ஆக்க வேண்டியது, திங்க வேண்டியது, வேலைக்கு போக வேண்டியது, வந்து தூங்க வேண்டியது.